என்ன செலவு செய்யறப்ப உங்களுக்கு பதறும்? இவங்க ஒரு செலவு செய்வாங்க, ஓகே, அவங்களுக்கு அது இயல்பா இருக்கும், நமக்கு பக்குன்னு இருக்கும்.
எல்லோரும் தயாராக இருக்கிறீர்களா?
பால் வாங்குறது நான் பத்து ரூபாய்க்கு தான் சார் வாங்குவேன். அவங்க அரை லிட்டர் வாங்கிட்டு வந்துருவாங்க சார். இருக்கிறது நாலு பேர், பத்து ரூபாய்க்கு பால் வாங்கினா போதும் தானே அப்படின்னு சொல்லி நிப்பாட்டிடுவேன் சார்.
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியல.
அதுதானப்பா எனக்கும் புரியல.
நாலு பேருக்கு எப்படிங்க பத்து ரூபாய்க்கு பால் வாங்கினா போதும்?
அவ்வளவுதான் சார் வாங்குவேன் நான். அந்த பத்து ரூபா பால் ஊத்திட்டு அதுக்கிடையே அந்த கவர் இருக்குல்ல சார், பால் எவ்வளவு இருந்துச்சு அதுக்கிடையே தண்ணி பிடிச்சிருவேன்.
மச்சான் யாரா இவனுங்க, எங்கிருந்துடா வந்துக்கிறாங்க?
ஆனா அவங்கள பால் வாங்கிட்டு வர சொன்னா அரை லிட்டர் வாங்கிட்டு வந்துருவாங்க சார். எனக்கு அப்படியே பக்குன்னு.
அட கொக்கா மக்கா.
பால் மட்டும் எனக்கு வேணும் அப்படின்னு நான் சொல்லுவேன். ஆனா அதுக்கு அவ்வளவு கணக்கு பார்ப்பாங்க சார். பத்து ரூபாய்க்கு தான் பால், அதை வாங்கிட்டு வந்துமே தம்பிங்க இப்ப இல்ல, அவங்க இல்ல இல்ல, அப்ப இதை இன்னைக்கு கொஞ்சம் குடிச்சிட்டு காலாலே கொஞ்சம் குடிச்சுக்க.
அவங்க ஒரு டம்ளர் ஊத்தி கொடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சிருவேன்.
ஒரு அரை லிட்டர் வாங்கிட்டு வரப்ப உங்களுக்கு எப்படி இருக்கும் மனசுக்கு?
சார் அந்த அரை லிட்டர் எனக்கு வேர்த்துரும் சார், அப்படியே போச்சு அரை லிட்டர்.
யார் சாமி இவன், எங்கிருந்து வந்திருக்கான்?
ஐம்பது ரூபானா அஞ்சு நாள் வாங்க வேண்டிய பால்
அஞ்சு நாள் பால் போச்சு ஒரு வாரத்துக்கு. அப்ப சண்டே லேட்டா தான் எந்திரிப்பானுங்க, சண்டே கூட கழிச்சிடலாம், மீதி ஆறு நாள் போச்சு.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா, அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு.
அப்படிங்கிற மாதிரி
சண்டே லேட்டா தான் எந்திரிப்பாங்க, அன்னைக்கு வேண்டியதில்லை, பால் வாங்க வேண்டியதில்லை.
லேட்டா தான் எந்திரிப்பாங்க, அன்னைக்கு பால் வாங்க வேண்டிய அவசியம் வேண்டியதில்லை.
ஐடியாவே நேரா இட்லிக்கு போயிடலாம் அப்படிங்கிற.
ஓ, நீ அப்படி வரியா?
சில டைம் வந்து நேரா சாப்பாடுக்கே கொண்டு போயிருவேன் சார் அவனுங்களை.
இழுத்து ஓ,
லஞ்சுக்கே கொண்டு போயிருவேன். ஏன்னா கிச்சன் என் கண்ட்ரோல் தான், அதனால அவனுக்கு எந்திரிச்சதுக்கு அப்புறம் பாத்துக்கலாம் அப்படின்னு விட்டுருவேன்.
ஆனா மனசார சொல்றேன்டா, சத்தியமா நீ எல்லாம் உருப்பட மாட்ட, உருப்படவே மாட்ட, உருப்பட மாட்ட.
சரி, என் நிலைமை உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன் சார்.
என் ஃப்ரெண்டோட ஒய்ஃப்லாம் என்கிட்ட புலம்புவாங்க, அக்கா அவர் வந்து ஒரு நாளைக்கு ரெண்டு ஜிபி தான் போடுறாரு, எனக்கு பத்தவே மாட்டேங்குது, வீடியோ கால் அதெல்லாம் பண்ணா
என்ன இருக்கும்?
எனக்கு என்னடா தெரியும், கேளுடா.
அவர் எனக்கு ஒரு மந்த்துக்கே டூ ஜிபி தான் சார் நெட் போடுவாரு.
என்னடி சொல்ற?
மந்த்லி டூ ஜிபிங்கிறது எவ்வளோ?
ஒன் நைன்டி கிட்ட வரும் sir. Either one G B per day.
அது எவ்வளோ வரும்?
Three hundred.
ஆமா, அவ்வளவுதானே, நூத்தி பத்து ரூபா தானே கூட.
அங்கதான் சார் அவரோட கஞ்சி.
இது நூத்தி தொண்ணூறு ரூபாய் தம்பி, அது நூத்தி பத்து ரூபா தான் கூட.
காசு இல்லப்பா.
சின்னதா பார்த்தா இல்லாத மாதிரி தான் சார் இருக்கு. இப்போ எக்ஸாம்பிளுக்கு எங்க வீட்டில் நாலு பேர் இருக்கோம்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நாலு ஒன் டென் போட்டோம்னா ஃபோர் ஃபார்ட்டி வரும்.
எல்லாம் தொலைநோக்கு பார்வையோட போகணும்டா.
நீங்க பழகி இருக்கீங்க, இப்ப அவங்க அதுக்கு பழகாதா இல்ல?
புரியுது எனக்கு, மாத்திக்கிறேன்.
தோத்துக்கிட்டே இருக்கீடா.
தப்புன்னு நான் சொல்லல, ஆக்சுவலா இது சரி. ஆனா அதுக்கு தொடர்பு இல்லாத, அதுக்கு பழக்கம் இல்லாத ஒரு ஆள் அதுல மாட்டிக்கிட்டா என்ன ஆகுங்கிறது கொஞ்சம் கஷ்டம்.
என்ன சொன்ன?
அவனுக்கு போட்டேன்னு சொன்னேன்.
ஏன்ட்ட என்ன சொன்ன?
உனக்கு போட்டேன்னு சொன்னேன்.
இதுல எதுல உண்மை?
ரெண்டும் உண்மைதானே.
என்னடா?
என் பையனுக்கு ஸ்வீட் வேணும். அவன் அவ கூட கடைக்கு போயிட்டு வரும்போதெல்லாம் டோனட், வேஃபல்ஸ் அப்படிதான் போகும்.
சார் ஒரு ஜட்ஜ்
டோனட் கிடையாது, அஞ்சு ரூபா வாங்கினாலும் அதே தான் பண்ணுவாங்க.
அவங்க சொல்றாங்க டோனட்டே வாங்கல, ஒரு அஞ்சு ரூபா சாக்லேட் வாங்குறேன்.
இல்ல சார், அதுவும் வேணான்னு நான் சொல்றேன்.
காலங்காத்தால உனக்கு குறவழி வரைக்கும் சோத்த போட்டு வண்டியில ஏத்திட்டு வந்ததுக்கு உன்னால என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணிட்டேன்.
விஷயம் பண்றேன், எனக்கு சாக்லேட் கிடைக்குதுன்றது வேற. நான் கடைக்கு போனாலே எனக்கு சாக்லேட் கிடைக்குன்றது அதுல எனக்கு உடன்பாடே இல்லை.
வாய் வாய் மட்டும் இல்லைன்னா நாய் தூக்கிட்டு போயிடும் நல்லா.
எனக்கு புரியல, ஏன் ஏதாவது பண்ணாதான் சாக்லேட்?
நமக்கு அப்படிதான் சார் கிடைச்சது ஒரு சாக்லேட். நான் எனக்கு
அப்படிலாம் இல்லையே, மாமா சும்மா கடை கூட்டிட்டு போய் மிட்டாய் வாங்கி கொடுப்பாரு.
யாரா அந்த அமிதாப் மாமா?
இங்க ஸ்டைலா காஸ்டியூம் போட்டு சூப்பரா நிக்கிறாரே.
இவர் தான்டா எங்க அமிதாப் மாமா.
கேட்ட உடனே எதுக்கு வாங்கி கொடுக்கணும்? கேக்குறான்னா உடனே போய் வாங்கி கொடுக்குற பதிலா ஓகே இந்த டாய்ஸ் எல்லாம் இறச்சி போட்டுக்கலாம் எடுத்து போய் அப்பா போய் வாங்கி.
ஆக்சுவலா நீங்க நினைக்கிறீங்க இது ரிவார்டுங்கிற பேர்ல நம்ம என்ன பண்ண பண்றோம்னா, நான் ஏதாவது பண்ணா இது தருவேன். ஆக்சுவலா அப்ப இது என்ன லாஜிக் எனக்கு புரியல.
இல்ல புரியல.
உங்களுக்கு அவனால தர முடியாதுன்னா அப்ப நீங்க அவனுக்கு செய்ய மாட்டீங்களா?
எனக்கு அது ஒரு பயம் சார்.
பிள்ளை வந்து இனிப்பு சாப்பிட்டு பழகக்கூடாதுன்னா நீங்க கட் அண்ட் ரைட்டா ஸ்டாப் பண்ணிருப்பீங்க.
What is the problem?
துணி எல்லாம் களைச்சு போட்டுக்கிறது எல்லாத்தையும் மடிச்சு வச்சான்னா நான் ஒரு சாக்லேட் வாங்கி தருவேன் அப்படின்னா அப்ப சாக்லேட் வாங்கி கொடுக்கறது உங்களுக்கு சிக்கல் இல்ல.
Definitely. What nonsense you are talking?
ரிப்பீட்டடா அவங்க வாங்கிக்கிட்டே இருக்கும்போது மந்த்லி இப்போ இவனுக்குன்னு ஒரு விஷயம் பண்றோம் அப்படின்றப்போ அது ஒரு அமௌண்ட்டா வருது. அது எனக்கு சுத்தமா பிடிக்கல.
கொஞ்சம் ஓவரா தான் போய்கிட்டு இருக்கோமோ?
உங்க அப்பா நைட்டு வேலை முடிச்சிட்டு வரல, உங்களுக்கு ஏதாவது வாங்கிட்டு வருவாரா?
பரோட்டா வாங்கிட்டு வருவார்.
பரோட்டா வாங்கிட்டு
போதும்.
எத்தனை நேரம் வாங்கிட்டு வருவார்?
ஒரு நாள் விட்டு ஒரு நாள் வாங்கிட்டு வருவார்.
ஆனா இப்பவும் அப்பா வாங்கிட்டு வந்த பரோட்டா மனசுல நிக்குதா இல்லையா?
ஆமா.
அது எவ்வளவு ஃப்ரெஷ்ஷா இருக்கு அந்த பரோட்டா வாசம்.
பரோட்டாவை சூடா எடுக்கும் போது அதை அடிக்காம சாப்பிட்டாலே அந்த பரோட்டா
அது தூக்கத்தோட சாப்பிடும்போது டேஸ்ட் பிளஸ் அப்பாவோட ஸ்மெல் எல்லாமே அந்த
நல்லா இருக்குல்ல.
கிண்ணத்துல அப்படியே ரெண்டு குழம்பு ஊத்துவேன். ஒரு குழம்பு எண்ணெயா மிதக்கும், இன்னொரு
தூக்கத்துல அப்பா
ஒரு மணிக்கு கிடைக்கும். ஒரு மணி கிடைக்கும்.
இது அரை தூக்கத்துல அப்பா ஊட்டி உங்க முகமே இப்பதான் மலர்ச்சி ஆகுது.
சிரிக்கிறானி வெக்கமா இல்ல?
முப்பத்தி ரெண்டு வயதுல அப்படி நிக்கிறதுல மனசுல. உங்க பையனுக்கு முப்பத்தி ரெண்டு வயசாகிறப்ப அவனுக்கு என்ன வாசம் இருக்கும் உங்களை பத்தி?
நோட் பண்ணுங்கப்பா, நோட் பண்ணுங்கப்பா, பின்றாம்பா பின்றாம்பா.
ரொம்ப ரேட் ஆகுதுன்னு சொல்லிட்டு நான் ரீஃபண்ட் ஆயில் யூஸ் பண்ணிக்கலாம் சன்ஃப்ளவர் ஆயில்னு சொல்லிட்டு நூத்தி ரெண்டு ரூபாய்க்கு வாங்கிட்டு இருந்தேங்க சார். இப்போ சன்ஃப்ளவர் ஆயிலுமே நூத்தி எண்பது ரூபாங்கிறாங்க.
நான் ஒன்னும் அழுகலையா, கண்ணு வேர்க்குது.
எண்ணெய் விலை அதிகரித்தது யாருக்கெல்லாம் பக்குன்னு இருக்கு? ஓகே.
எனக்கு வருத்தம்ப்பா, எனக்கு ரொம்ப வருத்தம்.
எப்படியெல்லாம் அப்ப எண்ணெய் எண்ணெயுடைய தேவைகளை குறைச்சுக்கிறீங்க?
பூரி சுடுறது இல்ல, அதுக்கு பதிலா சப்பாத்தி.
மக்க
பொரியல் பண்ணவே மாட்டேங்க சார். சாம்பார் ரசம் நிறுத்திடுவோம். அது என்ன கடைசி காலியா தீர போகுது அப்படிங்கிற டைம்ல இன்னும் கம்மி பண்ணிடுங்க. ரசமே வைக்க மாட்டேன், சாம்பாரோட நிறுத்திடுவோம்.
சார் ஃபுல்லாமே பாம் ஆயில் தான் சார். இப்போ
எவ்வளவு நாளா பாம் ஆயில் யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டீங்க?
ஓ சிக்ஸ் மந்தாவே அப்படிதான்.
அப்படிங்களா? ரொம்ப ரொம்ப.
ரேஷன் கடையில எவ்வளவு கொடுக்குறாங்க பாம் ஆயில்?
One litre.
ஒருவேளை ரேஷன் கடையில ரெண்டு லிட்டர் பாம் ஆயில் கொடுத்தா எவ்வளவு நல்லா இருக்கு இப்போ?
ரொம்ப சூப்பரா இருக்கும் சார்.
உங்களுடைய கோரிக்கை நிறைவேற்றப்படும்.
பத்து வருஷமா ஒரு ட்ரெஸ்ஸே வாங்கல சார்.
கண்டிப்பா சார்.
டென் இயர்ஸ் ஆச்சு.
நீங்களா யாருடா?
பத்து வருஷமா போய் புது ட்ரெஸ்ஸே வாங்கலையாமே. தீபாவளி, பொங்கல், நல்ல நாள், பெரிய நாள் எவ்வளவு இருக்கே.
இல்ல சார், நான்
வாங்க மாட்டேன்.
இது என்ன பிரமாதம்? இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு. கூவுடா.
இப்போ இது எடுத்து எத்தனை வருஷம் இருக்கும்
சார்? எனக்கு தெரிஞ்ச ஒரு ஃபிஃப்டீன் இயர்ஸ் இருக்கும்.
ஃபிஃப்டீன் இயர்ஸ் இருக்கும். பதினைந்து ஆண்டுகள் துணி உழைக்குதுங்கிறதே நல்ல தகவல்.
அடுத்து எப்ப ட்ரெஸ் வாங்குறதா இருக்கீங்க?
வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பு கிடையாது.
அவர் எந்த விஷயம் செய்யும் போது இவர் மகா கஞ்சன்னு தோணுது.
வீட்ல ஒரு தக்காளி வெங்காயம் இல்ல, தக்காளி ஒரு கிலோ போய் வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொன்னா அரை கிலோ தான் வாங்கிட்டு வருவார்.
தலை வலிக்குதுடா, தலை வலிக்குதே.
இப்போ ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி சார், நான் குண்டா இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ப்ராடக்ட் வாங்கினாங்க. அது அது பேர் என்ன?
ஓ அப்படியா விஷயம். ஒரு நிமிஷம்.
இடுப்புல கட்டிக்குவாங்க சார். அவன் சுத்தினோம்னா அது சுத்தும். ஒரு எட்நூறுவா தொள்ளாயிரம் கொடுத்து வாங்கினாங்க. ஒரே நாள் கூட யூஸ் பண்ணவே இல்லை.
தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடா? எட்நூறுவா.
எயிட் ஹண்ட்ரட்னு சொன்னாரு, நீங்க டக்குன்னு தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்னு சொன்னீங்களே.
சொல்றது கரெக்டா சொல்லட்டுமே, ஃபேக்ட் எடுத்து கொடுத்தேன் அவ்வளவுதான்.
ஒத்த ரோசா பிள்ளைய ரொம்ப அற்புதமா வளர்த்திருக்கம்மா.
ஆக்சுவலா செலவு பண்றதுல உங்களுக்கு ஒரு கிரேட் ஃபீலிங் இருக்கு.
அது எங்க அப்பா கிட்ட இருந்து எனக்கு வந்துருச்சு சார். ஆனா முன்னைக்கு விட இப்ப நான் ரொம்ப குறைச்சிருக்கேன்.
செக்கில ஆட்டின சுத்தமான உருட்டு.
இது வரைக்கும் என் லைஃப்ல ஒரே ஒரு ரோஸ் தான் சார் வாங்கியிருக்கேன். வாங்கி அவங்களுக்கு கொடுத்துருக்கேன். அதோட என் லைஃப்ல ரோஸே வாங்கினதில்லை இது வரைக்கும்.
பூவை இந்துகிட்ட கொடுத்துட்டு ஒரு ரொமான்டிக் லுக் அப்படி விடணும்.
என்னோட கல்யாண நாள் பிப்ரவரி பிப்டீன்த். வாங்கிட்டு எவ்வளவு ரேட்டுன்னு கேட்டாங்க. ஐம்பது ரூபா சொன்னேன்.
வேலண்டைன்ஸ் அன்னைக்கு பூ கொண்டாந்து கொடுக்குறப்ப அது விலை என்னன்னு ஒருத்தர் கேட்டா
அவங்க பரவாயில்ல சார்.
கண்டிப்பா சார். ஆமா சார்.
நான் லவ் மேரேஜ் லவ் மேரேஜ் ஆகி வேலண்டைன்ஸ் கொடுத்ததுக்கே அவங்க வேணாட்டாங்க சார்.
தம்பி நீங்களே பெட்ரு.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.